காலையில், மாலையில், ஸ்கூலில், டியூஷனில், கிளாஸ்லன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் படித்து படித்து இருந்துட்டு கடைசி கட்டத்தில் மார்க்ஸ் கிடைக்காம இருக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதை விட பெரிய கஷ்டம் என்னென்னா, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கூட தான் இருப்பாங்க, படிக்காமல் சுத்தமாக கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஆனால் கடைசி கட்டத்தில் அவங்க அதிகமாக மார்க்ஸை ஸ்கோர் பண்ணிடுவாங்க. அப்போ எங்களுக்கு ரொம்பவே கடுப்பாகும் இல்லையா? இதுக்கெல்லாம் ஏதாச்சும் காரணம் இருக்கான்னு கேட்டால், ஆமாம், கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னங்கிறத தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி உங்களோட கோல்ஸ் அடைஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. நீங்கள் ஒரு பட்டாம்பூச்சியை துரத்தி பிடிக்க பார்க்குறீங்க. ஆனால் அந்த பட்டாம்பூச்சி உங்களை விட்டு ரொம்ப தூரமாக போகுது, விலகி போகுது. ஆனால் அதுவே நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களை நோக்கி வந்து உங்கள் கை மேலே அது அப்படியே அமருது. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா நான் சொல்ல வர விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெளிவாக விளங்கும். எங்களுடைய கோலும் இந்த பட்டாம்பூச்சி மாதிரி தான். நாம் எந்த அளவுக்கு அதை துரத்துறோமோ அந்த அளவுக்கு அது நம்மளை விட்டு விலகித்தான் போகும். ஆனால் அதுவே நாம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து அது நம்மளை நோக்கி வாரத்துக்காக கொஞ்சம் டைமை கொடுத்தோம்னா அதுவாக நம்மளை நோக்கி தேடி வரும். ஏன்னா இதுதான் லோ ஆஃப் ரிவர்ஸ்ட் எஃபெக்ட். இந்த லோ ஆஃப் ரிவர்ஸ்ட் எஃபெக்டை பயன்படுத்தி எப்படி நாம் எஜுகேஷன் லெவலில் சாதிக்கலாங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்பர் ஒன், ரிசல்ட்ஸ் என்ன வருமோன்னு யோசிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா நாம் நம்மளுடைய அவுட்கம்மை நினச்சி ஒரி பண்ணுறப்போ எங்களுடைய ப்ரெசன்ட் மூமெண்ட்டை நம்ம இழந்துருவோம். இதனால் நம்மளால் எதையுமே ஃபோக்கஸ் பண்ணி ஹை பர்ஃபார்மன்ஸில் படிக்க முடியாமல் போகும். நம்பர் டூ, நீங்கள் படித்தது தாராளமாக போதும். அதனால் இதுக்கு மிச்சம் நீங்கள் அதிகமாக உங்களை படிக்கணுன்றதுக்காக வேண்டி வாட்டிக்கிட்டு இருக்காமல் படித்த விஷயங்களை மீட்டிக்கிட்டு இருங்க. நம்பர் த்ரீ, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா ஓய்வெடுத்து நீங்கள் எல்லா விதத்துலேயுமே தயாராக இருக்கீங்கிறத முதல்ல உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ளுங்க. சிம்பிளாக சொல்லணும்னா, don't chase the butterfly, grow your garden and the butterflies will come. இதோட முக்கியமாக நான் முன்னைய வீடியோஸில் சொன்ன எல்லா ஸ்டெப்ஸையுமே ஒன்று விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் இது போல் சக்ஸஸ்ஃபுல்லாக படிக்கிறதுக்கான சில டிப்ஸை நான் ஷேர் பண்ணுவேன். அதனால் மறக்காம என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.